அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தூத்துக்குடி பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாமுக்கு தலைமையேற்று இருக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் துணை மேயர் அவர்களையும், மண்டல தலைவர், மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அலுவலர்கள், அதிகாரிகள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். அஹ் இந்த கூட்டத்தை பற்றி பேசுவதற்கு மேயரை அழைக்கிறேன்.
தெரியும், கிட்டத்தட்ட பதினோரு மாதம் காலம் நடத்தியாச்சு. மக்களோட முதல்வர் ஸ்கீமை எலாபரேட்டாக நடத்தணும்னு ஆணையாளர் அவர்கள் மற்றும் எல்லாம் ஏற்பாடு செய்து சிறப்பாக செய்து மக்கள் இருந்து பெறுற மனு உடனடி தீர்வு. மாநகராட்சி பணி உங்களுக்கு என்னென்னு தெரியும். சொத்து வரியாக இருக்கட்டும், பேர் மாற்றமாக இருக்கட்டும், புதிதாக நம்ம வாங்கப்பட்ட வீடாக இருக்கட்டும், water connection, sanitary work, road, light, further எதுவும் டெவலப்மெண்ட் ஏரியாவில் பார்க் சைட் இருந்தால் டெவலப் பண்ணுறதை நோக்கி சென்று கொண்டிருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் ஆணையாளர் அவர்களே மற்றும் மண்டல தலைவர் அவர்களே, சிஹெச்ஓ மற்றும் நம்ம C F T C deputy commissioner, E sir உள்ளிட்ட அனைத்து மாநகராட்சி பணியாளர்கள், மாமன்ற உறுப்பினர், இந்த பகுதிக்கு உட்பட்ட ஒரு ஒரு பகுதிக்கும் நம்ம பதினஞ்சு மணிக்கு பிரிச்சிருக்கோம். பதினாலு மாமன்ற உறுப்பினர் அவர்களே, நான் ஒன்று மண்டல தலைவரில் வந்திருக்காரு, அதனால் மற்ற பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் வணக்கம். ஏற்கனவே நம்ம வந்து நிறைய கூட்டத்தில் மாமன்ற அதாவது மண்டல கூட்டத்துலையும் சொல்லிட்டு வரோம், மெயின் கூட்டத்துலையும் சொல்லிட்டு வரோம். பல்வேறு நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட தூத்துக்குடியில் வந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூறு சாலை போடப்பட்டுள்ளது. வரும் ஆண்டில் இந்த வருஷத்துக்கு ஒதுக்கின நிதியில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சாலை வரும். அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஒரு நூறு சாலை கூட தான் செய்யும். ஏன் சொல்கிறேன் என்று கேட்டால், இந்த பகுதி வந்து நம்ம வந்து முத்தையாபுரம் அத்திமரப்பட்டி பஞ்சாயத்து வந்து டேக் ஓவர் எடுத்த பகுதி. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினஞ்சு வருஷமாக பத்து வருடம் அதிமுக ஆட்சியில் எந்த அடிப்படையும் செஞ்சு கொடுக்கல. இப்போ இந்த நாலு வருஷத்தில் நம்ம இந்த பகுதிக்கும் நகரில் முக்கியமான டவுனில் வந்து கிழக்கு மண்டலம் தான் பழைய நகராட்சி பில்டிங் தான் மெயின், பழைய நகராட்சி பில்டிங் தான் இருக்கிறதுல மெயின் இடம் தூத்துக்குடியில் முன்ன சென்டர் ஆஃப் பிளேஸாக இருந்தது. இந்த பகுதிக்கு அவங்க அவங்களுக்கு என்னென்ன சலுகை சேவை மாநகராட்சி மூலியமாக கிடைக்கும், அது கிடைக்கும் என்று என்று கிட்டத்தட்ட எல்லாமே லைட்டு சாலை வசதி நெருங்கியாச்சு. நிறைய ஏரியாவில் ஐம்பத்தெட்டாக இருக்கட்டும், வார்டு நம்பர் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தஞ்சு, வார்டு நம்பர் அறுபதில் கோயில் பிள்ளை நகர், இதெல்லாம் தண்ணி கட்டுற பகுதியும் இருந்தது. குட்டி குட்டி தெருவாக இருந்தது, நாலடி பாதையில் இருந்தது. அதுக்கும் எல்லா ரோடும் எடுத்தாச்சுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் மழைநீர் வடிகால் ஏற்கனவே வந்து ஐஎன்டி ஸ்கீமில் எடுத்தாலும் இப்போ எங்கெல்லாம் தேவைப்படுதோ அதை லாஸ்ட் டைம் வந்து எந்தெந்த இடத்துலாம் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணியிருக்கோம், வல்லவர்கள் பாயிண்ட்டு. இந்த வருஷம் அந்த தண்ணி கெட்டாது. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பிளாட் வரமுறைப்படுத்துறது ஏற்கனவே அந்த கட்டம் வந்து அஞ்சு வருஷம் முன்னாடி இருந்தாலும் இப்போ சில பிளாட்டுக்காரங்க வந்து ஒரு ஒரு மாநகராட்சியோட தேவைக்கு வரச்சில என்னென்ன பாக்கி இருக்கோ அது வந்து சட்டம், நம்மளுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக அதான் சட்டம், தமிழ்நாடுன்னு அதான் சட்டம். அந்த பாக்கியெல்லாம் வசூல் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் அந்த வரமுறைப்படுத்தினா தான் அதில் எங்களுக்கு பார்க் இடம் கிடைக்கும். எங்களுக்குன்னா மாநகராட்சிக்கு ஒதுக்கப்படுறதுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் யார்டு கிடைக்கும், ஏதாவது சுகாதார வளாகமோ நூலகம் அமைக்கிறதுக்கே கிடைக்கும். அந்த வரமுறை இல்லாமல் இன்னும் நம்ம பொதுமக்களுக்கு ஒரு அறிவுறுத்தலாக தெரிவித்துக் கொள்கிறோம். தாழ்மையான வேண்டுகோள், பிளாட் வாங்கச்சல அப்ரூவல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல அப்ரூவலாக வாங்கி வாங்கச்சல நாலு அடி அஞ்சு அடி பாதையிலலாம் சாலை போடுறதுக்கும் ரொம்ப கடினப்பட்டோம். இருந்தாலும் அதெல்லாமே மீட்டெடுத்து நம்ம முதலமைச்சர் உத்தரவோட எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கும் நோக்கத்தில் நிறைவேற்றியாச்சு. வருங்காலத்தில் நீங்கள் பிளாட் வாங்கினாலும் அப்ரூவல் செக் பண்ணிக்கோங்க. அதனால் நிறைய நாங்கள் வேலை எடுக்கிறதுக்கும் நம்மளோட பைப் லைன் போடுறதுக்கும், ஒரு பிளாட்டு போடுறதா இருந்தால் பைப் லைன் போடணும், சாலை வசதி போகணும். ஏன்னா ஆணையர் தலைவர் உள்ள ஆணையர் தலைமையில் உள்ள டீம் வந்து இதை செக் பண்ணி ரோடெல்லாம் சரிதான். ஆனால் யூஜிடி நம்ம ஏரியா பகுதி வரல, அதனால் இந்த ஏரியாவை தள்ளிச்சு சொல்கிறேன். இந்த யூஜிடிக்குள்ளே துட்டை கட்டிட்டாங்கன்னா நாங்கள் ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் வர சொல்ல போட்டு கொடுவோம். அதுமாதிரி லைட்டும் அப்படி தான். இதனால் இதை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல் நம்ம திருச்செந்தூர் ரோடு முள்ளக்காடு வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற பழைய டவுன் லிமிட்டு தூத்துக்குடியிலேருந்து எடுத்துக்கலாம், காமராஜில் காலேஜிலேருந்து அந்த பகுதியில் வந்து ஹைவேஸில் இருந்தாலும் பல்வேறு போராட்டத்தின் நடுவில் முதலமைச்சர் உத்தரவுக்கு திருச்செந்தூர் வரைக்கும் பேச்சஸ் போடுறாங்க. நம்ம முள்ளக்காடு வரைக்கும் அந்த ரோடை வந்து மேலே உள்ள மில்லிங் பண்ணி உரிச்சு எடுத்துகிட்டு திருப்பி போடுவாங்க. அதனால் அந்த பணியும் உங்களுக்கு நடைபெறும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே தெரியும் டி அடிஷன் சென்டர் எல்லா பகுதிக்கும் எல்லாம் வேணும்னா அந்தந்த இடத்துல பார்க் போட்டு வரோம். இது பக்கத்தில் போட்டாச்சு. இது ஒரு தனியார் ஒப்பந்தத்தோடு போட்டிருக்கோம். மிக விரைவில் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் செயல்பாடு வந்துடும். இப்போ தான் நான் ஆணையர்கள் வரவேற்றுவோம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா பிங்க் பார்க் இங்கே வந்து வேலை முடிந்தது. இருந்தாலும் நம்ம ஏற்கனவே பெண்கள் வந்து நம்ம தூத்துக்குடியில் நம்ம பார்லிமெண்ட் உறுப்பினர் மகிழ்ச்சியில் திறந்த பார்க்கில் நிறைய கோரிக்கைகள் அந்த ஃபெசிலிட்டி இங்கே வேணுங்கிறக்காண்டி அந்த வேலையும் பண்ணிகிட்டு இருக்கோம். மிக விரைவில் வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, பொதுமக்கள் கொடுக்குற ப மனுவில் ஒரு சில மனு ஃபோன் வந்துச்சு, நான் கொடுத்தேன் சரியில்லைன்னாங்க. அப்படியே வந்து தவறுதலாக உங்களுக்கு வந்து பதில் லெட்டர் மாதிரி வந்தால் அதை திருப்பியே நீங்கள் வந்து என் கவனத்துக்கும் ஆணையர் கவனத்துக்கும் கொண்டு வந்தால் சரி செய்யப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இல்லை, ஏற்கனவே இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். உங்கள் பகுதிக்கு வரச்சில காலையிலே பேசிட்டு வந்தோம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சொந்தத்துக்கே ரெண்டு கிட்டாச்சி, ரெண்டு ஜேசிபி, அதுக்குள்ளே ரெண்டு லாரி. அது எதுக்கு அப்படின்னா இந்த கோரம்பலத்துலேருந்து சர்ப்ளஸ் பன்னெண்டு கிலோமீட்டர் நம்ம டவுனே ட்ராவல் பண்ணி போகுது. போன ஆட்டை இரவும் பகல் கண்காணிச்சதுனால தான் அந்த பண்டு உடையலை. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியும், வரலாறுல உடையாதது போன வருஷம்தான். அது காரணம் இருபத்தி நாலு மடையும் திறந்தாச்சு. எத்தனை கியூபிக் போச்சுன்னு உங்களுக்கு தெரியும். மூணு நாள் போனாலும் உடையலை. அது காரணம். அது மாதிரி இப்போ ஏற்கனவே வந்து நம்ம எஸ்சிபிசி பவர் பிளான்ட்லேருந்து இந்த முளைக்காடு வரைக்கும் தோண்டி விடுவோம். இப்போ சொந்தத்துக்கு வண்டி வாங்கியிருக்கனால அது ஒரு பத்து இருபது நாளில் வரும்னு நினைக்கிறேன். அதை தோண்டி நம்ம அந்த மண் வந்து யாருக்கு நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்ட மாநகராட்சி சம்மந்தமான இடம், அது போக பொதுமக்கள் தேவைப்பட்டால் அந்த செலவு கொடுத்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். இதை வந்து நம்ம தூர்வாரணுங்கிற பார்த்தீங்கன்னா எர்த்தன் ட்ரெயின், அதான் மண் தரையாக இருக்கிறது வருஷம் வருஷம் எப்படி கீழே விழுந்துடும். அது வருஷம் வருஷம் பண்ணி ஆகணும். அந்த மேட்டாப்பில் மட்டும் எடுத்து விட்டுறலாம்.
அது ரொம்ப முக்கியம் ஐயா. கீழே அடியில் பைப் இருக்குல்ல, அது மேலாட்டு போய் தண்ணி தேங்கி அது ஒரு அடி ரெண்டு அடி
இல்லை இல்லை அந்த ஸ்டோன் பெஞ்சை வந்து உடைக்க வேண்டாம். அதில் ஓடுற மாதிரி எப்படி உண்டோ பண்ணி கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
அதை எடுக்காம வேற வழி இல்லைங்க. ஒரு இன்னொன்னியா.
இல்லை, நான் நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிறேன். இப்போ நிலத்தடி நீர் ஒரு அஞ்சு அடியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
அந்த கல்லை எடுத்தால் அந்த தண்ணி அங்கேயே தான் சுற்றும். அந்த கல் இருந்தால் அப்படியே தண்ணி வேகமாக ஸ்பீடாக போகும். செக் பண்ணிவிட்டு முடிவு பண்ணிக்கிறோம்.
அது தனிச்சு கல்லை வைக்கணும்.
செக் பண்ணிக்கலாம் அதை.
பிறகுயா இன்னொன்னியா எப்பவும் பாதிக்கிறது சாக்கடையை கொண்டு அங்கே கட்டி ஓட்டண்ணி ஓர் நிலமாகுது.
ம்
இந்த சாக்கடை போகிறதுக்கு அந்த பழைய ஆட்களுக்கு அவ்வளோ தெரியும். பழைய பல்குன்னு இருப்பாங்க.
ஆமாம்.
அந்த இடத்துல இருந்து கடற்கரை வரைக்கும் அந்த ஓட போன பகுதியும் இருக்குது, அதில் கட்டின பாலமும் இருக்குது. இது கவர்மெண்ட் ஸ்கெட்சில் புறம்போக்குன்னு தெளிவாக இருக்குது. பெரிய பணம் முதலீடு வராது. ஒரே நாளில் நீங்கள் துப்புரவு பண்ணா.
இல்லை, நான் அதை தானே இப்போ நம்ம ஏற்கனவே முள்ளக்காடு உடையை நாங்கள் அப்பப்போ எடுத்து விட்டோம்.
ஆமாம்,
உப்பளத்துக்குள்ளதும் எடுத்து விட்டாச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற சூசை நகர் முன்னாடி இருந்தவங்க கேட்டிருக்காங்க, நம்ம சொந்த வண்டி வந்தாலும் ஓட போகுது. நானும் ஆணையாளர்களும் ஆய்வு பண்ணியாச்சு. நம்ம எஸ்ஓ டீம் அதை வந்து செய்யும். அங்கே வரைக்கும் அவங்க தோண்டி விட்ருவாங்க. தோண்டி விட்டால் தான் அந்த பகுதியில் உள்ள நம்ம தோப்பு தெரு தண்ணி எல்லாம் அது அப்படி கூடி போயிடும்.
அதுதான் ஐயா
பார்த்து வச்சாச்சு.
நிரந்தர தீர்வு. அதான் ஐயா.
இந்த மழைக்கு அதில் தண்ணி கெட்டாது கண்டிப்பாக.
அந்த வந்து அங்கே எழுதாட்டின்னா குடியிருப்பு பகுதி பெரிய ஒரு
அதை எடுக்க தான் போகிறோம். நம்ம சொந்த வண்டியில் பண்ணணுங்கிற கருத்து, அதனால தான் வெயிட்டிங்.
சரியா.
இல்லை, அதை அங்கிட்டாம அனுப்பி விட்டுறலாம்.
இன்னொன்னியா ஒரு தவறான தகவலை சொல்லி எங்க ஒரு ஆள் யாரும் போகல, கூலிக்கு கூட்டத்தை சேர்த்து கூவிக்கிட்டு ஒண்ணுமே அடிப்படை இதே தெரியாம நாளைக்கு எங்க போய் விளம்பரம் பண்ணலாம் இப்படி ஒரு குரூப்பு வெட்டியா அலையும் பார்த்துக்கிடுங்க. அது வந்து எங்க ஆனா எங்க ஊர்ல யாருமே போகல.
நான் உங்களை உங்களை திருப்பி நான் சொல்கிறேன், நான் பெருமைக்கு சொல்ல, இது வரைக்கும் நான் உங்களை ஏற்கனவே சொல்கிறேன், கடந்த பத்தாண்டுகளாக அதிமுக ஆட்சியில் ஒன்றும் செய்யலை. நாங்கள் வந்தோடனே முதலமைச்சர் தலைமை ஆட்சியில் தான் இந்த பணி உங்களுக்கு வந்து தண்ணி கட்டுறதும் பண்டு உடையிறதே நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். அதனால் இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் போடுறவங்க நாங்கள் அதை செஞ்சோம்னா நாங்கள் ஏற்றுக்கூட போட மாட்டோம். மக்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம்.
தெரியும், அது எங்களுக்கு கஷ்டமாயி.
பக்கத்தில் வாங்க.